இந்த kanimozhiயை இப்போ கண்டனம் தெரிவிக்க சொல்லுங்கள். இந்த kanimozhi நான் nadar நாடாருன்னு போய் ஓட்டு கேட்குதில்ல, எங்கே தூத்துக்குடியில் nadar பெருமக்கள் எனக்கு ஓட்டு போடுங்கங்குது. நீ டூப்ளிகேட் nadar, நீ ஒரிஜினல் நாடாரா? இன்னைக்கு kamarajar சொன்னதுக்கு நீ தான் கா நாடார்கள் பெருமக்கள் nadar பெருமக்கள் ஓட்ட பெருமை அதிக அளவு வாங்குறது தூத்துக்குடியில் நீ தான். நீ முதல்ல கண்டனம் தெரிவிச்சியா? நீ தெரிவிச்சிருக்கணும்ல kamarajar எப்படி இப்படி சொல்கிறீங்கன்னு. அதை தூத்துக்குடியில் இருக்கிற நாடார்கள்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே. அவங்கெல்லாம் சேர்ந்து kanimozhiக்கே திமுகவுக்கு ஓட்டு போடுறான்னா அப்புறம் நீங்கள் எங்கே போய் சொல்கிறது? காமராஜருக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா? நீயே காலை வாடுறிய. இப்போ இப்படி நடந்துருச்சுல, இனி வந்து உனக்கு சொரணை இருக்கிற தூத்துக்குடி இவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், nadar பெருமக்களுக்கு உனக்கு சொரணை இருந்தால் இனிமேல் காலாங்காலத்துக்கு நீ திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. செய்வியா? செய்ய மாட்டீங்க. நீங்கள் திருந்த மாட்டீங்கயா. உங்கள் அதுக்கு ஜாதியிலேருந்து ஒரு தலைவர் பெரிய ஆளாக வந்தாருன்னா அவரை தூக்கி பிடிக்க வேண்டியது நீ தானே. இன்னைக்கு வேறு வ உ சிதம்பரனார் ஏதாச்சும் சொன்னால் பிள்ளைமார்களை கொடி தூக்குவாங்க, ஏன்னா எங்கள் ஜாதியை சேர்ந்தவர். பசும்பொன் முத்துராமலிங்க தவிர ஏதாச்சும் சொன்னால் முக்குலத்தோர் படையெடுத்து வருவாங்க. அவங்கவுங்க ஜாதி தலைவர் அவங்கவுங்க பாதுகாக்கும் போது nadar பெருமக்கள்லாம் இவ்வளவு அசிங்கமாக பேசியிருக்காரு, அவரை எப்படி நீங்கள் வந்துக்கிட்டு ஒரு எதிர்ப்பை கூட நீங்கள் தெரிவிக்கலை, திருப்பி திமுகவுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம் இருக்குது?
அது எப்படி சார்?
அதனால தான் நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தான் அமித்ஷா காலில் விழுந்து ஒரு டம்மி வேட்பாளரை போட சொல்லி உங்களுக்கு வாசன் கட்சியிலிருந்து தானே அவரை எதிர்த்து போட்டாங்க பிஜேபி.
ம்.
ஆக இப்படி ஒரு சந்தர்ப்பவாதிகள் அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தக்க பாடம் கற்பிக்கணும். திமுகவுக்கு ஓட்டு போடுற நாடாரெல்லாம் காமராஜ் ஃபோட்டோ வைக்காத, காமராஜரை பெருமையாக பேசாத, அதை விட நம்பிக்கை துரோகம். எழுபத்தி மூணுலையோ எழுபத்தி நாலு எழுபத்தி மூணில் kamarajar செத்துறாரு. அப்போ முதலமைச்சர் அது இவர் karunanidhi. அண்ணாவுக்கு பீச்சில் வச்சுருக்கீங்களே, காமராஜரும் பெரிய தலைவர், அவருக்கும் பீச்சில் சமாதி வைங்கன்னா முடியவே முடியாதுன்ட்டார்.
ம்.
சரி பீச் வேணால் ஒரு ச ஒரு பொது இடத்துல கொடுங்கன்னா அதுவும் முடியாதுன்ட்டு. காமராஜருக்கு சமாதி இல்லாமல் போனதுக்கு காரணமே karunanidhi தான். ஆக karunanidhi காமராஜருக்கு செஞ்ச துரோகங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இன்றைக்கி காமராஜர் சிலை இருக்குது, காமராஜ் பிறந்த நாள் அன்னைக்கு இது இப்போ மாலை போட போகிறாங்க தமிழிசை சவுந்தரராஜன், படிக்கட்டெலாம் உடஞ்சிருக்குங்கிறாங்க, ஏறவே முடியலைங்கிறாங்க.
ம்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் காமராஜருக்கு எதிரிகள் தானே இவங்க. இன்றைக்கி அது வெளியில் வந்துருச்சு trichy siva மூலமாக. அத்தனை திமுக தலைவர்களும் காமராஜருக்கு எதிரானவர்கள். ஆனால் இந்த nadar இவங்கெல்லாம் போய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதுக்கடுத்தது இந்த காங்கிரஸ்காரெல்லாம் வெக்கம் இல்லாமல் இன்றைக்கி பேசுகிற வெக்கம் இல்லாமல் எதுக்கு அவன்கிட்ட போய் கூட்டணி சேர்ந்தீங்க நீங்கள்லாம்?
ம்.
கூட்டணி சேர்றவன்லாம் அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இதே கிடையாது, உங்களை அருகதையே கிடையாது. எதுக்கு நீ பேசுகிற? நீ தான் எல்லாத்தையும் விற்றுட்டு தானே அங்கே போய் அவனோட கூட்டணி சேர்ந்த. காமராஜருக்கு இவர்கள் செய்யாத துரோகமா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது உங்க பண்ணுன்னு. அவருக்கு பிடிக்காத ஒரு தலைவர், காமராஜருக்கு பிடிக்காத ஒரு தலைவர் karunanidhi. என்ன சுற்று சுற்றுறாங்க பாருங்க.
இதையே உட்காந்துட்டு கை தட்டிட்டு ஆ.
இவங்க கையை பிடிச்சி kamarajar வந்து கருண kamarajar சாகும்போது karunanidhi கையை பிடிச்சி சொன்னாராம் என்னென்னா, நாட்டையே காப்பாற்று பாவிங்களா.
இந்த நாட்டை
நீ சாராய கடையை திறக்கும் போது kamarajar தான் ராஜாஜிகிட்ட சொல்லி, அந்த ஆள் நான் சொன்னால் கேட்க மாட்டார், சாராய கடையை திறந்து நாட்டை கெடுக்கிறாரு, இளைஞர்களை கெடுக்கிறாரு, நீங்களாச்சும் போய் சொல்லுங்கன்னு ராஜாஜிகிட்ட சொல்லி கேட்டுக்கொண்டார். அதுக்கப்புறம் ராஜாஜி நேராக போய் karunanidhi திறக்காத, சாராயத்தை திறக்காத அப்படின்னு சொல்லி கெஞ்சினார். இவங்கெல்லாம் அவர்கிட்ட நேராக பேசுகிறதே விரும்ப மாட்டார் kamarajar. இவருக்கு இவர் கையை பிடிச்சி சொல்லுவாரா? எழுபத்தொன்னுலேருந்து இருந்து இவங்க அடித்த கொள்ளை அவர் வந்து ரொம்ப இதாக இருந்தார். அட பாவி, நம்ம இப்படி இருந்தோமே, இப்படி வந்து நாட்டை கொள்ளை அடிக்கிறாங்களேன்னு வெறுப்பில் இருந்தார். இவங்களை வந்துட்டு நீங்களே தொடரணும்னா யாருக்கு அதில் பூ சுற்றுறீங்க நீங்கள்? பெரிய இவங்களை யோகியர்களா?
சரி.
அண்ணாதுரைட்ட அவர் சொல்லியிருந்தாலும் நியாயம் இருக்குது. ஏன்னா அண்ணாதுரை யோகியன். இந்த சாமி படத்து சாமியை கிண்டல் பண்ணது தான் அண்ணாதுரையோட மைனஸ் பாயிண்ட்டு. ஆட்சியில் ரெண்டு வருஷம் சம்பளம் சம்பாதிக்காமல் இருந்தவர். kamarajar அண்ணாதுரை போய் சொல்லியிருந்தாருன்னா நம்பலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். kamarajar முதல் எதிரியே இவர் தானே. கா ரஷ்யாவுக்கு எங்கே போனார் kamarajar? எரும மாடு ரஷ்யாவுக்கு போகுதுன்னு கமெண்ட் அடிச்சார் இதே karunanidhi. உனக்கு பூரா ஒரு லட்சம் கோடி க க க க சொத்து வச்சுருக்க, மூணு கோடி நாலு கோடி காரில் ஸ்டாலின் வர்றாரு, நூறுரூவாயை கையில் வச்சுட்டு செத்தால போய் kamarajar ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா அது கே கேவலம் இல்லையா? அதனால் எளிமையாக இருந்த மனுஷன் நல்ல மனுஷன். அவருக்கு அவ்வளவு இந்த குறுக்கு புத்தியெல்லாம் இது தெரியாது, கள்ள ஓட்டு போடுறதுன்னா தெரியாது, இந்த ஃப்ராடு பண்ணுறது பித்தலாட்டம் எல்லாம் தெரியாது.
ம்.
அதனால் அவர் இதெல்லாம் அவங்க பண்ணுறதுனால இவங்களை பிடிக்காமையே இருந்தார். mgr உக்கு மேலே அவருக்கு ரொம்ப மரியாதை உண்டு.
ஆமா சார். mgr உக்கும் kamarajar அவர்களுக்கும் உள்ள ரிலேஷன் எப்படி சார்?
mgr உக்கு மேலே ஒரு, ஏன்னா mgr ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு மேடையில் பேசும்போது, அண்ணா நான் திமுகவில் இருக்கலாம், ஆனால் mgr முதல்ல congress இல் தான் இருந்தார்.
ஆ. ஆ.
mgr வந்து அவருடைய நான் என் பிறந்தேன் புத்தகத்திலே எழுதியிருக்கார், நான் kamarajar இது congress இல் தான் இருந்தேன், நேதாஜி congress ஐ விட்டு எப்போ விலகிறாரோ கா காந்திஜி நேதாஜிக்கு செய்த துரோகத்தை அதில் இன்டைரக்டாக எழுதியிருக்கார் காந்தியை வந்து எதிராக. நேதாஜிக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய துரோகத்தை எதிர்த்து தான் நான் வந்து congress இலிருந்து விலகினேங்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணாவின் பேச்சால் ஈர்க்கப்பட்டு திமுகவுக்கு வந்தேங்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் kamarajar ஆட்சி நடந்திருக்கு. மீட்டிங்கில் பேசும்போது அண்ணா எனது kamarajar தான் எனது தலைவர்னார். ஏன்னா congress ஓடு சேர்ந்தவர் காமராஜ் என் தலைவர், அண்ணா எனது வழிகாட்டினார். kamarajar வீட்டுக்கு யார் போனாலும் சாப்பிடுங்கம்பாரு, ஆனால் வற்புறுத்த மாட்டார். ஏன்னா அவங்க வீட்லேயே சாதாரண சாப்பாடு தான் இருக்கும். வர்றவங்க பெரிய ஆளுங்க வருவாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. அப்போ சாப்பிடுங்க அப்படிம்பாரு. அவங்க இல்லைன்ட்டா விட்டுருவார், அவ்வளோதான். ஏன்னா வசதியான சாப்பாடு இருக்காதுன்னு. அப்போ இவர் mgr ஒரு தடவை போகும்போது mgr சாப்பிடுங்கங்கிறார். அவர் இல்லை இல்லை நான் எனக்கு சாப்பாடு வந்துருச்சு, நான் இதுக்கு போயிடுறேன், ஷூட்டிங் போகிறேன், சாப்பிட்டுக்கிறேன்.
மறுபடியும் ரெண்டாவது தடவை வற்புறுத்துறார். தொடர்ந்து மூணு நாலு தடவை வற்புறுத்தினோன்னே அவருடைய உதவியாளருக்கு வந்து ரொம்ப இதாகிடுச்சு. என்ன வித்தியாசமாக இருக்க, ஒரு தடவை கேட்பார் சாப்பிடுங்கன்னு, அதுக்கப்புறம் விட்டுருவார். இவர் மூணு நாலு தடவை வற்புறுத்துறாரு அப்படின்ட்டு அவர் போனோன்னா கேட்டிருக்காரு, ஐயா அவர் ஏன் மூணு நாலு தடவை வற்புறுத்துறீங்க? அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, ஐயோ அந்த மனுஷன் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேருக்கு சோறு போடுறாருன்னு கேள்விப்பட்டேன். அப்படி ஒரு புண்ணியாத்மா நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டுச்சுன்னா நமக்கு நல்லது, அதுக்காக தான் அவரை சாப்பிட சொன்னேன். அப்போ அவர்களுக்குள் இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் பார்த்துக்கிட்டீங்க. mgr எல்லாம் ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல வச்சுருந்தார். அண்ணாதுரை மேலே அவ்வளவு பாசத்தோடு இருந்தார். அப்படி இருந்த மனிதர் காமராஜர்னா தான் இவர் கா karunanidhi னா தான் அவருக்கு எதிரி. அப்படிப்பட்டவன் பூரா அன்றைக்கி வந்துக்கிட்டு அவரையே இவர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார், பண்ண மாட்டார். என்ன அவர் என்ன இதுலையா பிறந்தார்? மாட மாளிகையிலையா பிறந்தார்? சாதாரண குடும்பத்தில் தான் பிறந்தார். சாதாரண குடும்பத்தில் பிறந்து சாதாரண மனிதராக செத்து போயிட்டார். நீங்கள் சாதாரண மிக மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கி உலகம் பூரா கோடிக்கு லட்சக்கணக்கான கோடி பணத்தை கொள்ளையடிச்சு வச்சுருக்கீங்க. அவரை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கெல்லாம் அடிப்படையிலேயே தகுதி கிடையாது. அது காங்கிரஸ்காரன் சொரணை இல்லாதவங்க.
இல்ல உங்களுக்கு வாய்ப்பு வந்துருமா? என்ன சார் எப்படி
அவன் கொடுக்குற பீ போடுற சீட்டு பிச்சைக்காக போய் க்யூவில் நிற்கிறவங்க. எந்த congress தலைவனுக்கும் தகுதி இருக்குது? எவனாச்சும் kamarajar பற்றி தெரிஞ்சவன் இன்னைக்கு ஒருத்தன் இருக்கான வர சொல்லுங்க, kamarajar பற்றி பேச சொல்லுங்க இவங்களை. இவன் பூரா கொடுக்குற எம்எல்ஏ சீட்டுக்கு எம்எல்சி எம்பி சீட்டுக்கும் வாசலில் போய் திமுக வா ஸ்டாலின் வாசலில் போய் இதை வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு நிற்கிறான். இவன்கிட்ட போயிட்டு காமராஜரை பற்றி இதை பற்றியும் பேச. சோனியா காந்திக்கெல்லாம் தெரியுமா இந்த கதைகள்லாம்? சோனியா காந்திக்கு என்ன அங்கேருந்து சீட்டு வரும், கூட்டணி வச்சாச்சு அப்படின்னு. இங்கே இருக்கிற மாதிரி காங்கிரஸ்காரன்லாம் வாழை சுருட்டிட்டு இப்போ மயிலிடம் சொல்லிடுச்சுன்னு பின்னாடி போகிறவன். இவன்கிட்ட போயிட்டு நீங்கள் இதெல்லாம் பேசலாமா? இவன்லாம் காங்கிரஸ்காரன். அவங்க அங்கே என்ன அங்கே இருக்கிற திருநாவுக்கரசு காங்கிரஸ்காரரா? திமுகவிலிருந்து வந்தவர் தானே. இப்போ ஈவி கே சொல்லுங்க இறந்தார், அவர் என்ன சுத்த காங்கிரஸ்காரர்? அவர் சிவாஜி கணேசன் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர். இன்றைக்கி இருக்கிற எவனுமே அடிப்படை காங்கிரஸ்காரன் எவனுமே கிடையாது. அப்போ அவனுக்கு காங்கிரஸுடைய தியாகம் என்ன தெரியும்? காங்கிரஸுடைய வரலாறு என்ன தெரியும்? அதனால் என்னைக்கு நீ திமுகவோட சேர்ந்துட்டியோ உன் வேதாந்தத்தெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். வேதாந்தத்தை தூக்கி குப்பையில் போட்டீங்க திமுகவோட சேர்ந்ததோட. நீ காமராஜரை பற்றியோ congress பற்றியோ பேசுகிறதுக்கு ஒருத்தனுக்கும் யோகியதை கிடையாது. காங்கிரஸில் இருக்கிறவங்க நான் பேசுகிற வார்த்தைகளெல்லாம் சென்சார் பண்ணாமல் அப்படியே போடுங்க.
புரியுது. நிச்சயமா சார்.
அப்போவாச்சும் இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு சொரணை வருதான்னு. ரெண்டாவது, ரொம்ப நாளாக ஒரு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எமர்ஜென்சியில் காமராஜரை கைது செய்ய வந்தாங்களாம், karunanidhi தான் காப்பாற்றினாராம். பச்சை பொய், அப்பட்டமான பொய்.
ம்.
என்றைக்குமே இந்திரா காந்தி எமர்ஜென்சியில் யாரை கைது பண்ண வந்தாங்கன்னு சொல்லிடுறேன். வட இந்தியாவில் ஜெயபிரகாஷ் நாராயணன் ஒரு மிகப்பெரிய தலைவர், அவருக்கு வந்து சுதந்திர போராட்டத்தில் அவர் ஜெயிலுக்கு போனவர்.
நாராயணன் ஜேபி மூமெண்ட்டா?
அவருக்கு நல்ல செல்வாக்கு இருந்தது. அவர் இந்திரா காந்தியின் சர்வாதிகாரத்தை எதிர்த்து, அடக்குமுறையை எதிர்த்து போராடினார். அப்போ அந்த போராட்டம் வந்து தென் தென்னாட்டில் இல்லவே இல்லை, ஆந்திராவிலையும் இல்லை. ஏன்னா ஆந்திராவில் காங்கிரஸுக்கு செல்வாக்கு, கர்நாடகாலையும் செல்வாக்கு, கேரளாலையும் செல்வாக்கு. தமிழ்நாட்டில் அந்த டைமில் இது பண்ணும்போது mgr dmk விட்டு இப்போ விலகிட்டார். இங்கேயும் போராட்டம் இல்லை, dmk யும் வைக்கல, எதுவும் இல்லை. kamarajar வந்து அப்போ இந்திரா காந்தியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனி கை இது வச்சுருந்தார். congress தமிழ்நாடுக்கு தனி congress வச்சுக்கிட்டு இருந்தார். இந்திரா காந்தி தென் தென்னிந்தியாவை பார்த்து திரும்பவே இல்லை. ஏன்னா இவங்க யாரும் தொந்தரவு கொடுக்கல, போராடலை. அவங்க இதுவே எங்கே இருந்ததுன்னா ஜெயபிரகாஷ் நாராயணை பிடிக்கணும், அத்வானி, இவர் வாஜ்பாய், இந்த எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பிடிக்கணும்னா அவங்கள மட்டும் பிடிச்சி போட்டாங்க. அப்போ இவர் என்ன புரளியை கிளப்பினார், காமராஜரை பிடிக்க சொன்னாங்க என்கிட்ட. அதையும் சொல்கிறாங்க அந்த அம்மா. அவர் அவங்களுக்கு காமராஜ் எதிரி இல்லை இந்திரா காந்திக்கு. அவங்க ஒன்றுமே சொல்ல, இவர் காமராஜரை பிடிக்க சொல்கிறாங்க, காமராஜருக்கு ஃபோன் பண்ணி உங்களை பிடிக்க சொல்கிறாங்க. எல்லாம் அப்பட்டமான பொய், ஊரை ஏமாத்துற பொய். அது கருணா அவருக்கு தெரியும். kamarajar பேச்சை நம்பவே இல்லை. பேசுகிறது பொய், செய்கிறது பொய்ன்னு அவருக்கு தெரியும்.